வருக வருக வேடுவரே, வந்தார வாழ வைக்கும் செந்தமிழ் நாட்டு தமிழ் செல்வியாக இந்த செந்தமிழ் நாட்டு தமிழ் செல்வி வரவேற்கின்றேன். தாங்கள் யார், என்ன காரணத்துக்காக வந்திருக்கிறீங்க அப்படி எங்க தோழியும் எங்க அண்ணனும் கூறினாலும் தாங்கள் யார், எதுக்காக வந்திருக்கிறீங்க, என்ன விவரமாக இங்க வந்திருக்கிறீங்க அப்படின்னு எடுத்து கூறுங்கள் பார்ப்போம்.
வண்ண தமிழ் கூறுகிறேன். வண்ண தமிழகத்தின் வளமாய் கொண்ட வந்தாமர் வரை வெற்றிக்கு பலமு தராமல் என்னிடத்தில் கபடமில்லாது என்று எனத்தான் தெரிந்து பொன்னோரும் புகழும் சுட்டி நான் என்ற கேட்ட வெட்டி தலைவியை மறைகள் உணர்ந்தும் நான் என்றே கட்டு மக்களின் மனக்குற்றம் திற்கும் கொட்டமன் நம்பி பெற்ற நாயகியே என்னாடு மலைநாடு என் புகழும் பொன்னோடு அங்கிருக்கு வில்வோடு புறப்பட்ட வழியோடு வேட்டையாடி களிப்போடு அதோ ஊர் வளமேடு அம்மேட்டில் குதித்தாடும் அழகு மீது பொன்மானை கண்டேன் ஆசை கொண்டேன் எனக்கு உரிய விருப்பமான் ஓடியாந்து நுழைந்தது. குட்டியாடு தப்புனாம் குள்ளநரிக்கு சொந்தம், குள்ளநரி தப்பி வந்தா இந்த வேடனுக்கு சொந்தம். அம்மா முட்டை அம்மா முட்டை அம்மா முட்டை கோழி தப்புனா கெட்டி சேவலுக்கு சொந்தம்.
என்னது அம்மா முட்டவா?
கொஞ்சம் காட்டம்மா, கொஞ்சம் காட்டம்மா. கழுதைக்கு கழுதைக்கு காலு ரெண்டே ஒட்டி வைக்கணும், நல்லா கட்டாந்துறைய பார்த்து அதை கட்டி வைக்கணும். இல்லைன்னா அடங்காதம்மா, அது இல்லை இல்லை நிற்காதம்மா. இந்த குறிஞ்சி உங்க அப்பனுக்கு சொந்தம், இந்த எங்க அப்பனுடைய அப்பனுக்கு இந்த அகிலமெல்லாம் சொந்தம். இந்த வெளிமலை முருகனுக்கு சொந்தம். உங்க விவரப்படி பார்க்கையில, உங்க சட்டப்படி பார்க்கையில, உங்க நீதிப்படி பார்க்கையில இந்த மான் எனக்கு தான் சொந்தம்.
என்னம்மா என்ன இயக்கிற, எதை எதை சொல்லி மறைக்கிற, என்னம்மா?
அவரு தேடி வந்தாரு, அவரு வந்தாரு, இந்த மான பிடிக்காம ஊருக்கு போக மாட்டாரு.
மான புடிச்சு ஊரு கொண்டு ஏற்ற பாரு ஏற்ற பாரு, நல்லா பெரியவர்களை பார்த்து நல்லா பார்ப்பாரு, அவரே பார்ப்பாரு. ஓடியே வந்து ஓடியே வந்தா மான வந்தாரே, அவரே வந்தாரே, இந்த மான பிடிக்காம ஊருக்கு போக மாட்டாரு. உள்ள எல்லாம் நல்லா பாரம்மா, அம்மா உள்ள எல்லாம் நல்லா பாரம்மா, அங்க ஒளிஞ்சிருக்கு கூடம்மா. உள்ள அம்மா உள்ள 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 நல்லா பாரம்மா, அங்க ஒளிஞ்சிருக்கு என்று கூடம்மா. கண்டபடியே பேசாத, கண்டபடியே என்னை கேட்காத, அதற்கு மானே மறக்காத, இல்ல இல்ல இல்லை என்று சொல்லாத. ஏன் உள்ள அம்மா உள்ள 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 எல்லாம் பாரம்மா, அங்க ஒளிஞ்சிருக்கு என்று கூடம்மா. ஆமா,
அப்ப நீங்க மானம் தேடி தான் வந்திருக்கீங்க.
ஒரே நொடி தான், ஒரு நொடி விட்டு நான் பிடிச்சி போயிடுவேன்.
என்னது ஒண்ணு? ஒரு எப்படி எப்படி ஒரு முடியாது.
உங்களோட அனுமதி கேட்க ஒரு நொடி கொடுத்து நான் போய் பிடிச்சி போயிடுவேன். ஆ, அதுதான் சந்தோஷம்.
என்ன பண்ணுவீங்க? முடியாது.
முடியாதா?
உங்களால என்ன பண்ண முடியும்?
பிடிக்காம விட மாட்டேன் எப்படி?
வேட்டை போயிட்டு வெற்றி பெற்றலாம் ரொம்ப பேரு.
ஆமா,
வேட்டைக்கு போயிட்டு கோட்டை விட்டு உள்ள ரொம்ப பேரு. வேட்டைக்கு போயிட்டு வெற்றி பெற்று வந்தாலா இல்ல வர வாங்கி வந்தாலும் தசரத வேட்டைக்கு போனாரு.
சரி,
வேட்டைக்கு போயிட்டு வர வாங்கிட்டு வந்தாரு. அது வெற்றின்னு சொல்ல முடியாது. அதெல்லாம் வேட்டைக்கு போயிட்டு வெற்றி பெற்றலாம் ரொம்ப பேரு. வேட்டைக்கு போயிட்டு உங்க மாதிரி ஒரு கோட்டை விட்டுட்டு காலங்காத்தால ஒரு பொம்பளை பண்ணிட்டு வந்து இங்கதான் ஒரு முறை காட்டு, ஒரு முறை காமிச்சின்னா நான் முடிச்சுட்டு போயிருவேன்.
ஆமா,
இங்க உள்ள போய் நல்லா பாருங்க அப்படின்னு உங்க பாட்டுல எல்லாத்தையுமே இங்க பேசுனீங்க.
சரி,
எப்படி உங்க உதாரணம் பூரா பாட்டுல காமிச்சிய. பேச்சால பேசக்கூடாது, நம்ம பாட்டால பாடுன்னு அந்த புள்ள தெரிஞ்சுக்கிறோமா அப்படின்னு நீங்க பாட்டால பாடுனீங்க. இந்த இடத்துல அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம்னா நிக்க முடியுமா? அப்படி நிக்காம என்ன கேப்பிய? நீ எல்லாம் ஒரு பெண்ணு வள்ளின்னு வந்துட்ட, நான் பாட்டு பாடுனே, அந்த பாடின பாட்டுல என்ன கருத்து வச்சோம் உனக்கு தெரியுமா? அதெல்லாம் தெரியாம இங்க இருந்து நீ வள்ளின்னு வந்த வள்ளி வேஷம் போட்டு வந்துட்டா நீங்க கேட்டுற கூடாதுன்னு நினைச்சிட்டேன்.
ஆ
நீங்க பாடின பாட்டுல பல அர்த்தங்கள்லாம் உண்டு. அப்படிலாம் இருக்கும்போது உள்ள போய் நல்லா பாருங்க, என்கிட்ட பார்த்துட்டு தான் வந்திருக்கிறேன். நீங்க மானு, உங்க மானுனா ரொம்ப பிடிக்குமா உங்களுக்கு? மானை பிடிக்கும்.
பிடிக்கும்.
மானை கொண்டு என்ன பண்ணுவீங்க?
ஒரே ஒரே புள்ளிமான். என் மானுக்கு ஒரு புள்ளி தான் இருக்கும்.
அப்படியா?
ஆமாம், ஓ புள்ளி இருக்கு,
பாத்தியலா எங்கட இருக்கு புள்ளி?
நெத்தியில இருக்கு, நெத்தியில.
கொத கொதான்னு.
கொத கொதன் இருக்கா?
ஆமாம், அப்படி இருந்துச்சு மானு.
என்ன இது ஆச்சரியமா இருக்கு. வள்ளிக்கு புள்ளி எங்க இருக்கு தெரியுமா மானுக்கு?
உங்க பேர் என்ன? உங்க பேர் என்ன?
என் பேர் வள்ளி. சத்தியமா இருக்கா?
வள்ளிக்கு எத்தனை புள்ளி?
ஒரு புள்ளி, ஒரே புள்ளி தான்.
அதே ஒரே புள்ளி தான் மானு. ஆமாம்
ஓ, வள்ளிக்கு எத்தனை புள்ளி இருக்கோ அந்த புள்ளி தான் இங்க.
ஆமாம்,
அப்ப நிறைய இருக்குன்னு மட்டும் சொன்னீங்க. பரவாயில்ல, விவரமா பேசுறீங்க.
நிறையா இல்லை, ஒரே புள்ளி தான்.
நீங்க விவரமா பேசுறீங்க.
ஆமாம்,
அப்ப விவரமான பேசுற ராஜா பண்ண இவர் தாயா, வேற யாரும் இல்ல. சரி நான் கேட்கிறேன், மான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி, பிடிக்கும்.
நீங்க வளர்த்த மானா இல்ல காட்டுல உள்ள மானா?
காட்டில் உள்ள மானை.
காட்டுல உள்ள மானை கட்டி இங்கே வர்றீங்க.
நான் வளர்த்த மானை நான் பிடிக்கிறேன்.
காட்டுல எதுக்கு
பிடிச்சு கொண்டு போய்.
மான் ஏற்கனவே பிடிச்சிருக்கீல்ல?
ஆமாம், இருக்கு.
இருக்குல்ல? அப்படி சிறப்போட வெற்றி பெற்று வந்தனால வெற்றி காக்கட்டு கொடுத்தா உங்களுக்கு மானை.
அதுக்கு துணைக்கு தான் இந்த மானை.
ஏற்கனவே ஒரு மான் இருக்குல்ல, அந்த மானை வச்சு உள்ளதை வச்சு நல்லா பண்ண முடியாது. அதை விட்டு ஏன் அடுத்த மானுக்கு தெரியும்.
துணைக்கு துணைக்கு வேணும்ல.
துணைக்கு துணைக்கு வச்சு ரெண்டு மானை வச்சு ஒரு வீட்டில் கல்யாணம் பண்ண வச்சுக்கோங்களேன்.
ஆமாம்,
அப்படி கல்யாணம் பண்ணனா ஒரு புருஷன் பொண்டாட்டி அப்படி இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் ஊட இன்னொரு பொம்பளை கொண்டு வச்சிருந்தா அந்த வீட்டில் என்ன பிரச்சனை நடக்கும்? அது மாதிரி ஏற்கனவே ஒரு மான் இருக்கு, இந்த மானை கொண்டு வச்சா அந்த மானுக்கு சண்டை கொடுக்குறாதா?
இருக்கு. சண்டை வராது. துணைக்கு துணைக்கு.
நீங்கள் சண்டை வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
ஆமாம், இதுவும் பொன்மானு அதுவும் பொன்மானு. ஆமாம்,
உங்க மாடு எங்க இருந்து விரட்டி வந்து? வெள்ளிமலை இருந்து விரட்டி வந்துருக்கு.
வெள்ளிமலையிலேருந்து வெட்டி வந்தேன்.
வெள்ளிமலை இருந்து விரட்டி எங்க இடத்துல விட்டுருக்கீங்களே, நீங்க கையில வச்சிருக்கிறது என்ன? இது எதுக்கு வச்சிருக்கீங்க?
பிடிச்சிருப்பேன். அப்படி பிடிக்கூடாது.
ஒண்ணு வலை வச்சு பிடிக்கணும், ஒண்ணு சிலை பறிச்சு பிடிக்கணும், இல்லைன்னா ஒண்ணு குழி பறிச்சு பிடிக்கணும்.
பிடிக்கலாம்,
இதெல்லாம் விட்டு விட்டு அங்கே இருந்து விட்டு விட்டு வந்திருக்கீங்களே.
காயமாகி போகும். புளி வெட்டி பிடிச்சா நொடமாகும்.
ஓ,
வள வெட்டி ஒன்னா கீறலாகும். கையால் பிடிக்கணும்.
கையால பிடிச்சி என்ன செய்வீங்க?
அப்படி கையால் பிடிச்சி அதுக்கு சேதப்படாமல் கொண்டு போய்.
சேதப்படாம. இந்த காலத்துல சேதார குழிலாம் கேட்கறாங்க. இப்போ நான் நகை கிடக்குறாங்க, நீங்க என்னமோ சேதாரம் இல்லாம கொண்டு வரோம், சேதாரம் இல்லாம கொண்டு வரோம், யார் கொண்டுட்டு போறது அப்படின்னு உங்க மாடு இங்க வரல. நீங்க மானுக்காக ஒருத்தர் கொம்புக்கு ஆசைப்படுவாங்க, ஒருத்தர் தசைக்கு ஆசைப்படுவாங்க, ஒருத்தர் தோலுக்கு ஆசைப்படுவாங்க. நீங்க வந்து கொம்புக்கு ஆசைப்பட்டிருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். ஒன்னும் தோலுக்கு ஆசைப்படல, ஒன்னும் தசைக்கு ஆசைப்படல. இதுக்கெல்லாம் ஆசைப்பட்டுதான் நீங்க அங்கே வச்சு பிடிச்சிட்டு போயிருப்பீங்க.
ஆமாம்,
ஆனா நீங்க முழுசா மானை பார்க்கணும் வந்துட்டிய, முழுசா மானை பார்க்கணும் இல்ல, அதை கொண்டு என்ன பண்ணுவீங்க?
பார்க்க எங்க அதை கொண்டு போய் பல பல பெரிய எங்கள் வீட்டில் பெரிய இது இருக்குது.
சாம்பிராணியோட பொருளா என்ன இருக்கு?
அதில் போட்டு மல்லிகை அமத்த மல்லிகையில் போட்டு அதை அழகுபடுத்தணும்.
மெத்தையா? மெத்தையில போட்டு நீங்க அழகுபடுத்தி பார்க்கணும்.
அழகுபடுத்தி பார்க்கணும்.
அந்த மெத்தையில கொண்டு போட்டு இந்த மல்லிகைப்பூவை கொட்டி அது மேல மானை போட்டு நீங்க வந்து அழகுபடுத்தி பார்க்கணும் கேட்கறியா?
அழகு. ஆமாம்,
அழகுபடுத்தி மானை கொட்டி சொல்றீல, அந்த மானை எட்டிக்கிட்டு உதஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இருக்கிற சில்லு வாயெல்லாம் பேந்து போகும் முதல்ல. அதில் உங்க மானிங்க வரல அப்படின்னு ஒரே வாரத்தில் சொல்லலாம்னு நினைச்சு கொண்டிருக்கிறேன்.
சரி.
ஆமா, நீங்க ஆயிதான் அண்ணே எக்கோ போடுங்க தம்பி. சூரியனும் பக்கம் இல்ல, சந்திரனும் சாட்சி இல்ல.
சூரியனும் வெட்கமில்லை,
பாதகத்தி பெத்த புள்ளை, பஞ்சம் தீர்ந்து வளர்ந்த புள்ளை,
பாதகத்தை பெத்த புள்ள, பஞ்ச வளர்ந்த புள்ள.
பஞ்சம் கண்டா வர சொல்லுங்க, கையோட கூட்டி பாருங்க, அவரை வர சொல்லுங்க, கையோட கூட்டி பாருங்க.
வர சொல்லுங்க, கையோடு கூட்டி வர சொல்லுங்க, கையோடு கூட்டி.
அம்மாடி ஆலமரம் மரத்து மேல உச்சிகள ஒத்த கிளி நின்னா கூட கத்தும் பாரு அந்த கந்தன் பேரு. ஒத்த கிளி நின்னா கூட கத்தும் பாரு அந்த தமிழ் கடவுள் முருகன் பேரு. கண்டா வர சொல்லுங்க, கையோட கூட்டி பாருங்க. கண்டா வர சொல்லுங்க, கையோட கூட்டி பாருங்க. ஊரெல்லாம் கோயிலப்பா, கோயிலெல்லாம் சாமி அப்பா, ஒத்த பீடம் கூட இல்லையப்பா.
கொஞ்சம் பீட கோடை இல்லை அப்பா.
பீடம் இல்ல, பீடம். பீடம் பாத்திருக்கீங்களா?
பீரா
பீடம்ங்க. ஒத்த பீடம் கூட இல்லையப்பா. எங்க குடும்பத்தில அந்த முருகன் தாப்பா. கண்டா வர சொல்லுங்க, கையோட சொல்லுங்க, கையோட கூட்டி பாருங்க. கொலுசு கடை ஓரத்தில கொலுசு ஒன்னாங்க, கொலுசு ரெண்டாங்க, கொலுசு மூணாங்க வாங்க சொன்னேன். பாடி கீழக்கடை ஓரத்தில கீழ உன்னாங்க, கீழ ஆடி நாட்டு விக்கிறான், நாட்டோடுதான் நாட்டு விக்கிறான். தோறமே குறும்பாடு அந்த போட்டாதான் நமக்கு சாப்பாடு. சீருனா சீரு கீருனா கீரு. மாமா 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 சொல்லி கொடு. இது தானா போட முடிச்சு, இது தானா போட்ட முடிச்சு. மேல கொடிய தாலி கட்டி நேரம் வந்துருச்சு. ஊர் உலகம் சேர்ந்து இப்ப மாலை வந்துருச்சு. ஒட்டு போச்சு தங்க கூட ஊரு கறி பக்கோடா.
தொட்டு மறந்து தொட்டு என்னால மன்மத ராசா மன்மத ராசா கள்ளி மனச இல்லாதே என்னைய லேசா என்னைய லேசா மச்சான் உடம்புல கிச்ச நரம்புல கிச்சு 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 மூட்டாதே. ஏ மன்மத ராசா மன்மத ராசா
மன்மதராசா மன்மதராசா அள்ளி மனசே கில்லாதே.
என்னோட ராசி நல்ல ராசி பெரிய புள்ளாச்சி அத்தமத பேசுது உப்புமத பேசுது மேல நின்றாச்சு. நாலு தரத்து ரோட்டுக்கார நாயமுள்ள ரேட்டு நல்லா பாடு பாட்டுக்கார காட்டு பிறந்த நாட்டுக்கார கப்பலிட்டா வேகனா வெளியே வந்தா உறவுக்கார எனக்கு உள்ள உறவு காடியா நான் ஏழையில்லா சொல்ல ஐயா வேடுவர, உங்க மான் இங்க வரல.
ம்.
ஒருவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, இங்க இருந்து ஒருத்தர் நடந்து போயிருக்காரு, அங்க இருந்து ஒருவர் நடந்து வந்திருக்காரு. அப்ப இங்க இருந்து நடந்து போவர் சொல்லியிருக்காரு, எங்கிட்டு வாங்க. சரியில்லை, அதனால தான் இங்கிட்டு வர்றேன். மைக்கு சரியில்லாம இல்லை, மைக்கு நல்லா இருக்கு. அவர் என்ன பண்ணிருக்காரு, இங்க இருந்து போனவர் சொல்லியிருக்காரு, புறங்கையில அடிச்சு யானை செத்து போச்சுன்னு சொல்லிட்டாரு.
ஆத்தாடி.
என்னது, புறங்கையில அடிச்சு யானை செத்து போச்சா? யாரும் கேட்பாங்கல்ல.
ஆ அதானே.
அதனால அங்க இருந்து வந்தவர் சொல்லியிருக்காரு, புறங்கையில அடிச்சு யானை செத்து போய் கிடக்கு அப்படின்னு.
அடடே.
அதுக்கு அந்த ஆள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அடையாப்பா நான் காலால புறங்காலால எத்தனை அந்த யானை செத்து போச்சுன்னு அவர் சொல்ல.
ஆ
இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துருச்சு.
ஆ சரி.
நான் தானே அடிச்சேன் புறங்கையில செத்து போச்சு, நான் தானே சொன்னேன், இல்லை நான் தானே புறங்காலில் அடிச்சேன் செத்து போச்சு அப்படின்னு அவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வரும்.
ஆமாம். சரி.
அப்படி சண்டை வந்தாலும் சண்டை கொடுக்குன்னு நேராக போகும் போது அங்கே இருந்து ஒரு வயசான பாட்டி அங்கேருந்து வர, ஏப்பா ரெண்டு பேரும் மல்லு கட்டிக்கல, என்ன விவரம் என்ன காரணம் அப்படின்னு அங்கே கேட்க, அதுக்கு கேட்ட உடனே அவர் சொல்லியிருக்காப்புல, புறங்கையில் அடிச்ச யானை செத்து போச்சு.
ம் ம். விவரம் சொல்லுங்க. சரி. ம்.
அவர் சொல்ல, நான் புறங்காலில் அடிச்சா யானை செத்து போச்சு அப்படின்னு சொல்ல.
செத்து போச்சு ம்
எப்படி இவர் புறங்கையில் அடிச்சாரு, யானை செத்து போச்சு. அவர் புறங்காலில் தள்ளுனனால யானை செத்து போச்சு அப்படின்னு சொன்ன அந்த பாட்டி பார்த்துச்சு, என்னடா அது இவங்க ரெண்டு பேரும் இப்படி வாக்குதான் பண்ணிக்கிறாங்களே அப்படின்னு நினச்சிக்கிட்டு அது சொல்லியிருக்கு, இங்க வாங்கப்பா, உங்களை ரெண்டு பேருக்கு நான் தீர்மானம் சொல்றதா இருந்தா 300 மூடை அப்படின்னா மூட்டைன்னு சொல்லுவாங்க, அந்த 300 மூட்டை அரிசியை ஒரு பானையில சமைச்சு கொண்டாந்தா நான் தீர்ப்பு சொல்றேன்னு சொல்ல.
ம். அதானே. ம் ம். ஆ. அடடே.
சமைக்க முடியுமா? 300 மூடை அரிசியவும் ஒரு பானையில சமைக்க முடியுமா?
ஆ. எப்படி?
முடியல.
ஆ.
பார்த்தது அந்த பாட்டி, வயசான பாட்டி, அந்த 300 மூடை அரிசியவும் ஒரு பானையில வேக போட்டு அந்த பானையில சோத்த பொங்கி தலையில தூக்கிட்டு போகுது.
ஆ. ஆ.
அப்படி தலையில தூக்கிட்டு போகும்போது அங்கே இருந்து அந்தரத்துல வந்திருக்கு ஒரு கழுகு.
அட வர்ற.
அந்த கழுகு வந்து அந்த பானையை தூக்கிட்டு அளக்க ஓடி போச்சு.
ஆ.
எப்படி தூக்கிக்கிட்டு ஓடி போச்சு.
என்னடா எப்படி இருக்கு?
இதெல்லாம் நிறைய இருக்கு பிட்டு, ஓட்டனா முடியாது அதெல்லாம் அப்படின்னு நினைச்சு என்னன்னு கேளுங்களேன். தூக்கிக்கிட்டு அந்த கழுகு போயிருச்சு.
சரி.
கழுகு போய் என்ன பண்ணிருக்கு, பெரிய ஆலமரத்துல ஒரு இலையில உட்காந்துருக்கு. இந்த அந்த அந்த சோத்து பானையோட அந்த பானையோட அங்கே உட்காந்துருக்கு.
அந்த 300.
அங்கே உட்கார்ந்து இருக்கும் போது கீழே ஒரு கணவன் மனைவி உட்கார்ந்து இருந்திருக்காங்க. அந்த கணவன் மனைவி ரொம்ப சந்தோஷத்துல இருந்திருக்காங்க. அந்த மனைவி என்ன செஞ்சிருக்கு, ஆலமரத்துக்கு கீழே உட்காந்துக்கிட்டு புருஷனை மடியில படுக்க போட்டிருக்கு.
ம். சரி.
மடியில படுக்க போட்டு அண்ணாந்து பார்க்கும்போது என்ன செஞ்சிருக்கு, அந்த ஆலமரம் சாஞ்சிருக்கு.
ஆஹா,
ஆகா ஆலமரம் சாஞ்சு நம்ம புருஷன் மண்டையில விழுந்தா நம்ம புருஷன் செத்து போயிடுவான்னு நினைச்சுக்கிட்டு அந்த அம்மா என்ன நினைச்சிருச்சு, டக்குன்னு மூக்கு முடிய புடுங்கி நிறுத்தி புடிச்சு.
செத்து போயிடுவானே.
எப்படி டக்குன்னு புடுங்குச்சு, சப்புன்னு குடிச்சு நின்றுக்குச்சு.
அடடே.
எப்படி மூக்கு முடியில அந்த ஆலமரத்தை நிறுத்தி புடிச்சு.
வர்ற.
இந்த மூக்கு முடியில நிறுத்தின பொம்பளை பெரிய ஆளா, இல்ல அந்த கழுகு ஒரு இலையில கொண்டாந்து வச்சிருக்க அத்தை தண்ணி பானையா அது பெரிய ஆளா, இல்ல இதே அந்த 300 மூடையும் சமைச்சு கொண்டாந்துருக்கியா அந்த பாட்டி பெரிய ஆளா, இந்த புறங்கால்னால தள்ளுனானே யானை செத்து போச்சுனா அது பெரிய ஆளா, இல்ல இந்த புறங்கா வைக்கல அடிச்சு தள்ளினா விழுந்துருச்சுன்னு சொல்லி செத்து போச்சுன்னு அவன் பெரிய ஆளா அப்படின்னு ஒருத்தர் தீர்ப்பு சொல்லியிருக்காங்க.
பெரிய ஆளா? சமைச்சு
யார் இது?
எப்படி ஒரு நீதிபதி தீர்ப்பு சொல்லியிருக்காரு, இதுதான் அப்படின்னு தீர்ப்பு சொல்லியிருக்காரு.
அட.
அது மாதிரி காலம் காத்தால நோகாம நொங்கு குடிக்க நீங்க வந்திருக்கீங்களோ, நீங்க நோகாம நொங்கு குடிக்க உங்களை நாங்க விட்டுட்டு போவோமோ, வாங்க வேடு வர இங்க வந்துருங்க, உள்ள பாருங்க அப்படிங்க இடத்த கூட காமிப்பாங்களோ நீங்க நினைக்கிறீங்க. உங்க மான் இங்க வந்துருந்தா நீங்க என்ன பண்ண போறீங்க? உங்க மான் உங்களை பயந்துக்கிட்டு எங்க இடத்துக்கு வந்துருச்சு.
ஆமா,
எங்களோட பொருள் தான் நான் சொல்ல முடியும், நான் தர முடியாதுன்னா என்ன பண்ண முடியும்? அதனால உங்களோட பொருள் இங்க இல்லைங்க. வேடு வர உங்களுக்கு தாழ்மையா கேட்கிறேன், உங்க மான் இங்க வரல, நீங்க வேற இடம் தேடி பார்க்கறது உங்களுக்கு நல்லது, எனக்கு நல்லது, வந்திருக்க அனைத்து பேருக்கு நல்லது. கூறுங்கள் பார்ப்போம்.
காலதாமதம் காரிய கேடு.
ஆமா,
பொய்யார நட நடந்து இந்த ஊருக்கு வந்த புள்ள.
யார் நடந்தது? யார் நடந்தது? வாசிக்க கூடாது, யார் வாசிக்க கூடாது. வாசிய இன்னைக்கு பெட்டி ஆள் ரெண்டு மிருதங்கம்லாம் எங்க போகும்னு தெரியாது.
ஆத்தாடி நான் என்ன செய்வேன்?
ஏற்கனவே உன் பெட்டி இருக்கு மச்சான், யாபகம். நான் கேட்கிறேன், ஒய்யார கொண்ட ஓடி யார் நடக்குது? மான் நடந்துச்சா?
வந்த மாடு வந்து உயரமா நடந்தானே பிடிச்சி பிடி நுழைஞ்சிருச்சு. பிடிக்கிறதா நொன்ன உங்க அண்ணன் வந்து மறைச்சு விட்டாரு.
அப்படியா? நொன்னடா.
உங்க அண்ணன்
எங்க அண்ணனை பத்தி உங்களுக்கு தெரியுமா? எங்க அண்ணன் உங்க மாதிரி வேட்டைக்காரர் ஆளு.
பார்த்து
எங்க அண்ணன் கொன்று வான்னு சொன்னா அவர் கொண்டுட்டே கொண்டாடுவாரு. கொன்று வாங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னு வச்சுக்கல, எங்க அண்ணன் எதை தட்டுப்படுதோ அதே ஒரே அடி அடிச்சு கொண்டே கொண்டு வந்துருவாரு.
ஏதா புள்ள பூச்சியவா?
சும்மா இரு, நீ நல்லா இருப்பேன். எங்க அண்ணன் வீரத்தவனே, ரோசக்காரன், நில்லுன்னு சொன்னா உடனே நின்றுவானே, மானத்தனே.
அப்பதானே 10 பேர் தான் சமாளிப்பாரு உங்க அண்ணன்.
அண்ணே அப்படி இல்ல, 50 ரூபா சமாளிப்பேன் பேச்சுவார்த்தையில. அதனால சொல்லுங்க பாப்போம்.
பொய்யார நட நடந்து இந்த ஊருக்கு வந்த புள்ள குளிச்சு நல்ல மொழி விட்டு கோயிலுக்கு வந்த புள்ள.
நட நடந்து ஊருக்கு வந்த குலுங்கி நல்ல தளமுழகு கோயிலுக்கு வந்த ஒய்யார நட நடந்து ஊருக்கு வந்த நீங்க குலுங்கி நல்ல தளமுழகு கோயிலுக்கு வந்த உள்ள தேட கிடைக்காத திரவியமே கண்ணனி தேட கிடைக்காத திரவியமே எந்த மன எனக்கு தேட கிடைக்காத எந்த மனே எந்த மனே அருகில் வருவாயே தலகே அருகில் வருவாயே எந்த மனே அடி அண்ணா போல நட நடந்தே அண்ணா போல ஒரு நட நடந்து நட நடந்தே அருகில் வருவாயே எந்த மானே அருகில் வருவாயே எந்த மானே ஜமம வாழ்விலே எந்த மானே ஆசை மானே எனக்கு ஆசையே கொண்டமானே கொண்டமானே அருகில் வருவாயே இந்த மானே எனக்கு அருகில் வருவாயே எந்த மானே எந்த மானே எந்த மானே.
வேடுவர, நீங்க மாதிரி நானும் பாடுவேன்.
எப்படி எப்படி நானும் பாடுவேன், எனக்கு அந்த பாடலாம் தெரியும். நீங்க பாடுற மாதிரி நானும் பாடுவேன். நான் பிறந்தது ராமேஸ்வரம், ராமநாதபுரம், என் சாமி பிறந்தது வல்லவன் பாடிட்டு போயிடுவேன்.
ஹலோ.
சரியா? நான் அந்த இடத்துக்குலாம் இப்போ வரல. நீங்க மானிங்க தான் வந்திருக்கும், ஒரே புடிவாதமா பிடிக்கிறீங்க.
ஆமா.
உங்களை பார்க்கல பாவமா தெரியுது, உங்க முகத்தை பார்க்கல பால் வடிகிற முகம் மாதிரி தெரியுது.
ம். அடாடாடா.
அடுத்த ஒரு பொருட்கள் நாங்கள் ஆசைப்பட மாட்டான்.
ம்.
வழியில நடந்தா எடு, உடைய உடந்தா கொடுத்துட்டு போயிட்டு நான் பாட்டு போயிட்டு இருப்பேன். நேற்று வந்தா ராஜபாட்டு மாதிரி வந்திருந்தா செட்டையை ஒடிச்சிருப்பேன். உங்களை பார்க்க எனக்கு பாவமா தெரியுது, பால் வடிகிற முகமா தெரியுது.
அது ஒடிக்க வேணாம். அடடே. ஆ.
உங்களோட பொருள் எனக்கு வேணாம். மானுக்குள்ள அங்க லட்சணத்தை அடையாளத்தை எடுத்து கூறுங்கள். இருந்தா பிடிச்சோம்.
காயாக கனகத்தே இன்று நாமும் நற்காரிகையே மேயாதமா ஆ ஆ ஆ
மேயாதமா
புல்மேயாதமா வேகும் காண கடைந்த நாட்கள் உலகம் படைந்த மேயாதமா
மேயாதமான் மேவும் கானகள் அடைந்து என சந்தன குங்குமவங்களை திருமேயாதம்மான்.
காண குறவன் கண்மணி எனவன் காண குறவன் கண்மணி எனவன் காண இணைய உடையது மேயாதமா
காணக்குறவர் கண்மணி என வளர் காணக்குயில் நிகழுள்ள உடையது. காணக்குறவர் கண்மணி என வளர் காணக்குயில் நிகழுள்ள உடையது மேயாதமான்.
தேனுமாவன் திரைமாவன் என்பது திரை புல்லருமோடு மேயாதமா
தேனோ கலந்த தினைமாவும் தின்பரு நாளது உள்ளரு போதும். தேனும் கலந்த தினைமாவும் தின்பரு நாளது உள்ளரு போதும். மேயாதமான்.
அடி பெருத்து முடி சிரித்து முடி கருத்து கொம்புள்ளமா தாயாய
முடி சிரித்து முடி கருத்து சாயாத
கொம்பு ரெண்டு இருந்தாலே அது தலை நிமிர்ந்து வாயாதமா மான் வர கண்டதுண்டோ
மான்வர கண்டதுண்டோ
ஒரு மான் வர கண்டதுண்டோ
பதுமல் போன்ற நல்மேனி
அனுமன் போல் நண்பன் பூவினில் அழகிய மான்மக கண்டதுண்டோ உண்டோ உண்டோ? நான்
இது என்ன மானுக்குள்ள அங்கலத்துற மாதிரி மங்கைக்குள்ள அங்கலத்துற மாதிரி இருக்கே.
தேடி வந்த அடையாளம் அனைத்தும் இதுதான்.
எது எது இதுனா என்னது?
அடையாளம் இப்ப சொன்னத
நான் அடையாளம் சொல்ற பூரா பிடிச்சேன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆத்தாங்கார ஓரத்திலே அன்றி வந்த உருவமா, அழகழகா ஆடை கட்டி பழக வந்த பருவமா.
ஆத்தங்கர ஓரத்திலே அழகா உருவமா, அழகழகா ஆடை கட்டி பழவ வந்த பருவமா.
ஆத்தங்கார ஓரத்திலே அன்றி வந்த உருவமா, அழகழகா ஆடை கட்டி பழக வந்த பருவமா. நேற்றிரவு வந்தவளா
நிறைஞ்ச இன்பம் தந்தவரா, நேற்றிரவு வந்தவரா, முந்தா நேற்று வந்தவரா, நிறைஞ்ச இன்பம் தந்தவரா,
இல்லை இல்லை இல்லை, பாடுங்க பாருங்க பாருங்க.
குங்குமத்தை சுமந்து கொண்டு குளிக்கு வரும் சிங்காரே, குங்குமத்தை சுமந்து கொண்டு குளிக்கு வரும் சிங்காரே, குண்டுமணி பூவை கொண்டு உனக்கு வரும் ஒய்யாரே. கட்டி முகம் கொண்டவளா காதல் பேச வந்தவளா, கட்டி முகம் கொண்டவளா
காதல் பேச வந்தவரா.
எட்டி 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 நின்று கழிப்பது மனசுல கிளிப்பில்ல கிளிப்பில்ல கிளிப்பில்ல. கண்ணன கண்ணன கலங்குது, பொண்ணன பொண்ணன மயங்குது, என்னென்ன.
கிளிப்பில்லே கிளிப்பில்லே கிளிப்பில்லே, கண்ணன கண்ணன மயங்குது, கண்ணன நினைக்குது நினைக்குது, எண்ணங்களில் நினைக்குது. ஓ
குசி எங்கிட்டு திருப்பி பிடிச்சிட்டு வர்றாரு.
அவர் புடிச்சிட்டு போன ஒரே முடிவில் நிற்கிறேன்.
சரி ரைட் ஓகே.
அவ்வளோதானே? சரி புடிச்சிட்டு போயிட்டு போறேன். இது என்ன இருக்கு?
சார் ஏம்மா கொடுத்து விடுமா
ஏன் இருந்தா தானே கொடுக்க முடியும். போய் கேட்டா வச்சிருவாங்க. அதனால அண்ணா
அந்த கையில்.
அந்த சிக்கால பிடிக்கணும்.
ஆ
ஆயிட்டா அப்படிங்க.
டாப்.
ஆ பாடு சாமி.
திருப்பரங்குன்றத்தின் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருப்பரங்குன்றத்தின் நீ சிரித்தாய் முருகா, திருப்பதி மலை மீது எதிரொலிக்கும்.
திருப்பரங்குன்றத்தில் சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
திருத்தணி பழனியிலே இருக்கும் கந்த பழம், உன் பார்வையிலே இருக்கும் அன்பு பழம், பழமுதிர் சோலையின் முதிர்ந்த பழம், பக்தி பசியோடு வருவோர்க்கு யான பழம்.
திருப்பரங்குன்றத்தில் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
எதிரொலிக்கும் எதிரொலிக்கும்.
முருகா முருகா அண்ணே வந்துட்டேன்.
முருகா.
முருகனா வந்தது நான் தான், வீரனா வந்ததும் நான் தான்.
ஆ அப்படியா சுவாமி?
ஆமா,
அப்படியே ஆகட்டும் சுவாமி. எனக்கு ஒரு வர வேண்டும்.
எந்த வரம்?
எனக்கு வள்ளி என்ற முதலிடத்தை கொடுத்து என் நாட்டு மக்கள் எல்லாருக்கும் நல்லாசை கூற வேண்டும் முருகா.
சரி, அப்படியே கொடுக்கின்றேன்.
ரகுபதி ராகவ ராஜாராம் ராவண சீதாராம். ரகுபதி ராகவ ராஜாராம் ரவீந்திர பாவன சீதாராம். ரகுபதி ராகவ ராஜாராம் பதித ராவண சீதாராம் சீதாராம் சீதாராம்.
இதுவரை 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 நாடகத்தை கண்டுகளித்த அன்பு ஊர் பொதுமக்கள் மற்றும் சுற்று வட்டார நாடக கலை ரசிகர்கள் அனைவருக்குமே எங்கள் கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு, இதுவரை இந்த நாடகத்தை சிறப்பித்த தருளும் ஒளி ஒளி பெருக்கி அம்மன் ஆடியோ அவர்களுக்கும் அனைவருக்குமே நெஞ்சார மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு, உங்களிடத்தில் இந்த நாடகத்தை அமைத்த அண்ணன் ஜெகன் அண்ணா அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு உங்களிடத்தில் பிரியா விடைபெறுகிறோம். நன்றி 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 கடந்த வணக்கம்.